ஒரு வாரம் முன்னாடி தான் அமைச்சர் PTR பத்தி ஒரு காணொலி விரிவாக பேசி போட்டிருந்தோம். இப்ப மீண்டும் மன்னராட்சின்னு பேசி, அதுவும் Stalin அமைச்சரவையில் இருந்துகிட்டு மூன்றாவது தலைமுறை அரசியல்வாதியான PTR அவர்கள் மன்னராட்சி பத்தி பேசியிருக்கிறார். அவர் பேசினது என்ன, எப்படி இந்த மாதிரிலாம் தொடர்ச்சியா பேசி Stalin ஐ இழுத்து தெருவில் விடுறாரு, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு வாரம் முன்னாடி தான் இவரை பத்தி பேசணும். அதுக்குள்ள எதுக்கு இவரை பத்தி பேசணும், என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஏற்கனவே பேசினதோட பின்னணி என்னன்னு. அவர் சட்டப்பேரவையிலேயே பேசின பேச்சு, அதுக்கு எழுந்த எதிர்வினைகள், சரியா அதுல இருந்து 2 நாள்ல அவங்க தாத்தாவோட நூல் வெளியீட்டு விழா, அதுல வச்சு முதலமைச்சர் அவருக்கு சில பாடங்களை எடுக்க, சில எச்சரிக்கைகளை கொடுக்க அப்படின்னு இருந்ததை ஒட்டி தான் அன்னைக்கு நம்ம பேசணும். என்ன இருந்தாலும் அவர் காசு கொடுக்காம வென்ற ஒரே ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறதுல நமக்கு என்றைக்கும் மாற்று கருத்து இல்லை. அதுக்காக அவர் ரொம்ப நேர்மையாளர், எல்லாமே சரியாதான் செய்வார் அப்படிலாம் கிடையாது. அந்த காணொலியிலேயே அவரோட பண்ணையார்த்தனத்தை பத்திலாம் பேசியிருந்தோம். இப்ப என்ன ஆச்சுன்னா, என்றைக்கோ முடிந்து போன ஐயா Stalin அவர்களுடைய பிறந்த நாளை இன்னமும் கொண்டாடிட்டு இருக்கானுங்க இந்த திமுக பைத்தியக்காரங்க. அப்படி ஒரு கூட்டம் அண்மையில சென்னையில நடந்திருக்கு. ஐயா சேகர்பாபு, அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் நடத்தியிருக்கிறாரு. அதுல கலந்து பேசின PTR அவர்கள், அமைச்சர் PTR பேசும்போது Modi அரசை சாடுறாரு. நமக்கு அதுல மகிழ்ச்சி தான். திமுக பாஜகவை சாடுதுன்னா நம்மளும் மகிழ்ச்சியா வரவேற்கலாம். ஏன்னா பல இடங்கள்ல பல நேரங்கள்ல இவங்க செயல்பாடுகளை பார்த்தா பாஜக செய்ய நினைக்கிறத தமிழ்நாட்டுல வேற ஒரு, அவங்க இந்தி பேரை வச்சு செஞ்சா இவங்க தமிழ் பேரை வச்சு அதை வேற மாதிரி மாத்தி செய்யறத நம்ம பாக்குறோம். இப்படி இருக்கும்போது சரி எதிர்க்கிறீங்கன்னா மகிழ்ச்சி வரவேற்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் பாக்குறோம். ஆனா அப்படி பேசுறேன்னு போயிட்டு இவரு கண்ணா பின்னான்னு என்னென்னவோ பேசி வச்சார். அதை தான் எடுத்து சரி இன்னைக்கு கொஞ்சம் பேசலாம்னு நினைச்சேன். என்னன்னா, குறிப்பா ஒரு இடத்துல அவர் மன்னராட்சி பத்தி பேசுறாரு. எதுக்குன்னா, ஆளுநரை வச்சு இந்த ஒன்றிய அரசு செய்யறது வந்து ஒரு மன்னராட்சி முறை. அங்கிருந்து அவங்களோட ஆளு, அதாவது நீங்க அது அவருக்கு அவ்வளவு தெளிவா சொல்ல வரல. அவர் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு விஜயநகர பேரரசு போன்ற அல்லது ஒரு பெரிய ஆட்சி நடக்குதுன்னா அவங்களுக்கு கீழே பல பாளையங்களா பிரிச்சு பாளையப்பட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆளை வச்சிருப்பாங்க, பாளையத்துக்காரர் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இங்க அந்த நிர்வாக முறை இருந்துச்சு. அந்த மாதிரி ஒன்றிய அரசு உட்காந்துக்கிட்டு இங்க வந்து பாளையக்காரர் போல ஆளுநரை அனுப்பி இங்க இருக்கிற மாநில அரசுகளை குழப்புது, இல்ல அவங்க நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்துது அப்படிங்கிறத பேசும்போது அதை மன்னராட்சியோட ஒப்பிட்டு பேசினார். இப்ப நமக்கு என்னன்னா, அவங்க செய்யறது அராஜக ஆட்சி, அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு வந்து உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அவங்களுக்கு குட்டு வச்சிருக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா நமக்கு என்ன கேள்வினா, மன்னராட்சியோட நேரடி ஒரு எடுத்துக்காட்டா விளங்குறது திமுக தான். அதுவும் இவர் PTRே மன்னராட்சின்னு ஒரு வடிவமா தான் நிற்கிறார். ஏன்னா எல்லாம் ஊரே அறிஞ்சது அவங்க தாத்தா PTR அவர்கள், PT Rajan அவர்கள் நீதி கட்சி அமைச்சரவையில இருந்தாரு. ஒரே ஒரு முறை ரொம்ப குறுகிய காலத்துக்கு முதலமைச்சரோ இல்லை பிரீமியர்னு சொல்லுவாங்க, அது பிரதமர் மாதிரி, அந்த பொறுப்புலையும் மெட்ராஸ் மாகாணத்துக்கு இருந்தார். அவர் ஏன் தொடர்ச்சியா இருக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். அவர் இருந்தார். அவர் இருந்தது ஒரு கிட்டத்தட்ட 80 ஆண்டு காலம் முன்னாடி, 80 ஆண்டுக்கு மேல, கிட்டத்தட்ட 90 ஆண்டுக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு அவங்க அப்பா, இவரோட PTR அப்பா, அவர் PTR Palanivel Rajan, அவரும் வந்து சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தார், அப்புறம் அமைச்சராக இருந்தார், அப்புறம் சட்டப்பேரவை தலைவராக இருந்தார். இந்த மாதிரி எல்லா பதவிகள்லையும் அவரும் இருந்திருக்கிறாரு. அவரும் இறந்துட்டாரு. அதுக்கு பிறகு திரும்ப மூன்றாவது தலைமுறையா PTR Palanivel Thiagarajan என்கிற நம்முடைய தற்காலிக அமைச்சர் அவர் வந்து இப்ப இருக்கார். இது மூன்று தலைமுறையா இதே பாரம்பரியத்திலிருந்து வந்து தொடர்ச்சியா ஒரே கட்சியில் அதோட பின்புலம் அதுல வந்திருக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்ன PTR அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுமா எழாதா? அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, 100 ஆண்டுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 90 ஆண்டுக்கு முன்னாடி 1935 அவங்க தாத்தா PT Rajan அவர்கள் பேசும்போது இந்திய எதிர்ப்புக்கு எதிராக பேசியிருந்தார், இந்தி திணிப்புக்கு எதிராக பேசியிருந்தாரு. அவர் அன்னைக்கு பேசினதெல்லாம் அப்படியே பேரை எடுத்துட்டு இன்னைக்கு என் பேரை பொறுத்தனாலும் அது எல்லாமே பொருந்தும், அப்படிதான் இருக்கு அப்படிங்கிறார். அப்ப இந்தி திணிப்பு இங்க 80 ஆண்டு 90 ஆண்டுக்கு முன்னாடி எவ்வளவு வீரியமா இருந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியுங்க. மொழி போருங்கிறது 1937 38 பெரிய அளவுக்கு நடந்துச்சு. அதை நடத்தியவர்கள் தமிழர்கள். உங்க நீதி கட்சி இல்லை, உங்க தாத்தா இருந்த நீதி கட்சி இல்லை. தமிழ் அறிஞர்கள் கூட்டி அதை பெரிய அளவுக்கு முன்னெடுத்து அதுக்கு பிறகு நடந்ததுதான் அந்த போராட்டமே. அந்த காலகட்டத்துல முழுமையா நீர்த்து போயிருந்தது நீதி கட்சி. அதுக்கு பிறகுதான் ஐயா பெரியார் அவர்கள் வந்து சேர்றாரு. அப்புறம் அதை வந்து திராவிட கழகமா மாத்திடுறாரு. இதுதான் வரலாறு. அப்படி பார்க்கும்போது அந்த காலகட்டத்துல இருந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு தமிழர்கள்ட்டே இருந்துச்சு. உங்க தாத்தா பேசியிருக்கிறாரு, சரி பாராட்டுறோம் பேசுனதுக்கு. உங்க தாத்தா 90 ஆண்டுக்கு முன்னாடி பேசினாரு, உங்க அப்பா இருந்தாரு, அதுக்கு பிறகு அவரும் இருந்தாரு, அதுக்கு பிறகு உங்க அப்பா இருந்தாரு, பிறகு நீங்களும் அமைச்சரவையில இருக்கீங்க. இன்னைக்கு உங்க தாத்தா காலத்தை விட மிக அதிகமா இந்தி இங்க நீக்கமற எல்லா இடத்துலயும் வந்து நுழைஞ்சிருக்கு. அதுக்கு இடம் கொடுத்ததும் இதே திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் தானே. அன்றிலிருந்து பேசுறீங்களே தவிர செயல்பாட்டுல ஒண்ணுமே கொண்டு வராம 3 தலைமுறை வந்துட்டீங்களே, அப்ப இதுக்கு பேர் மன்னராட்சி இல்லையா? ஒன்றிய அரசு செய்யுதுன்னு தானே எதிர்த்து பேசுறீங்க. அப்ப எதிர்த்து பேசுறதோட இல்லாம செயல்பாட்டுல இத்தனை முறை ஆட்சியில இருக்கும்போது இதை செஞ்சிருக்கணும்ல, இந்தி வராம தடுத்திருக்கணும்ல. கர்நாடகால இப்படிதான் இருக்கா? மூன்றாவது மொழியா அவன் ஏற்றுக்கொண்டான், நம்ம அளவுக்கு கூட இல்லை, நம்ம தடுத்து நிறுத்திருக்கோம் மூன்றாவது மொழியா ஏற்றுக்கொள்ளாம. அவன் ஏற்றுக்கொண்ட அவன்கிட்டயே வந்து இனி இந்திய இந்த அளவுக்கு திணிக்க முடியல. தமிழ்நாட்டுல இருக்கிற அளவுக்கு அங்க இந்தி இல்லை, அந்த அளவுக்கு ஆதிக்கம் தமிழ்நாட்டுல இருக்கு. அதுக்கப்புறம் இந்திக்கார ஆதிக்கம் வேற பெரிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அது உங்க அப்பா காலத்திலயும் கிடையாது, தாத்தா காலத்திலயும் கிடையாது. இன்னைக்கு அந்த அளவுக்கு இந்திக்கார ஆதிக்கம் இருக்கு. இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கறது தானே திராவிடம். அந்த திராவிட அரசியல தானே தமிழர்களான நீங்களும் போய் நின்று சோரம் போய் இந்த தமிழர்களையும் இன்னைக்கு நடுத்தரில் இதே ஆட்சி முறை கீழே கேவலமான ஆட்சியில நிறுத்திருக்கிறதான இந்த 3 தலைமுறையா மன்னராட்சி காலத்துல நீங்க செய்யறது. சரி, இதை சொல்றதுக்கு இவருக்கு இவர் இப்ப அமைச்சரா இருக்கிறாரு. எந்த அமைச்சரவையில அமைச்சரா இருக்காரு? இவரும் இவருடைய தாத்தா காலத்திலேயே தலைவராக மாறிய கருணாநிதி, இவருடைய அப்பா ஏற்றுக்கொண்ட தலைவர் ஐயா கருணாநிதி, அந்த கருணாநிதியோட மகன், அதாவது இரண்டாம் தலைமுறை அரசியல்வாதியான அந்த மன்னராட்சி முறையில் இரண்டாம் தலைமுறையில் வந்த Stalin அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற அமைச்சரவையில, அந்த Stalin அவர்களுடைய மகன் மூன்றாம் தலைமுறை, இவரை போல PTR Palanivel Thiagarajan போல மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதியான Udayanidhi அவர்கள் துணை முதல்வராக இருக்கிற அமைச்சரவையில அமைச்சராக இருக்கிற PTR மன்னராட்சியை பத்தி பேசலாமா?
இதுல இன்னொன்னையும் சொல்றாரு, இந்த ஆளுநருக்கு இருக்கிற அதிகாரங்களை பத்தி பேசும்போது கிட்டத்தட்ட 74ல இந்த ராஜமன்னார் குழு அறிக்கையை பத்தி வந்த விவாதத்துல இவங்க அப்பா பேசியிருக்கிறாராம். அவர் பேசும்போதே இதெல்லாம் பேசியிருக்கிறார், இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் அந்த பேச்சுல வந்து அவருடைய பேர் எடுத்துட்டு என்னோட பேரை போட்டா இன்னைக்கு நான் பேசினதுன்னு கூட எல்லாரும் நம்புவாங்க. அந்த அளவுக்கு எதுவுமே மாறாம இருக்கு அப்படின்னு. மாறாம இருக்கிறதா திராவிடம், மாறாம இருக்கிறதா சனாதனம்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா மாறாம இருக்கிறதா உங்க திராவிட ஆட்சி முறையும். நீங்க சொல்றது எந்த காலகட்டம்? 74, இன்னைக்கு எங்க 2025, 51 ஆண்டுகள்ல ஒரு அடி கூட நகரல. ஆனா 18 ஆண்டுகள், சொல்லையா 18 ஆண்டுகள் நீங்க இருக்கிற அந்த கட்சி ஒன்றிய அரசுல ஆட்சி அதிகாரத்துல இருந்துச்சு. அதிகாரத்துல இருக்கும்போது இந்த மாநில அரசு உரிமைகள், ஃபெடரல் ஸ்டேட் அதுக்கான முன்னெடுப்புகள், மாநில சுயாட்சின்னு சொல்றீங்களா, மாநில தன்னாட்சி, இதுக்கெல்லாம் திமுக எடுத்த முன்னெடுப்புகள் என்ன? ஆட்சியில இருக்கும்போது ஆட்சியில பங்கெடுக்கும் போதெல்லாம் அதை பத்தி பேசாம எதிர்கட்சியான உடனே எப்பவுமே பேசுறது. இப்படிதான் எல்லா செயல்பாடுமே இப்படிதானே. நம்ம ஏற்கனவே 2 காணொலிக்கு முன்னாடி பேசுனது அந்த சகாயம் ஐயாவோட சிக்கல். அதுல கூட பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியா இருக்கும்போது அந்த சகாயத்தையே தூக்கி தூக்கி வீசுறது, எங்கேயாவது இங்க போ அங்க போன்னு. அப்புறம் எதிர்கட்சியா இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதாவும் இவங்க செய்யறதே செய்வாங்க. அப்ப எதிர்த்து அறிக்கை கொடுப்பாரு ஐயா கருணாநிதி. கேவலமான அரசியல்ல. அப்ப நீங்க எதிர்க்கிறீங்கன்னா அதை நீங்க சரி செஞ்சிருக்கணும்ல. உங்களோட ஆட்சி காலத்துல ஒரு முறையாவது ஒரு ஆட்சியிலேயாவது செஞ்சிருக்கீங்களா? ஏன் இப்ப இருக்கிற ஆட்சி எடுத்துக்கோங்க, ஐயா Stalin அவர்கள், அவர் தான் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் இதுக்கு முன்னாடி. Edappadi அவர்கள் ஆட்சி செய்யும் போது அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு, எல்லா அமைச்சர்களும் ஊழல் செய்யறாங்க, எஸ்பி வேலுமணி மேல நடவடிக்கை எடுப்போம், அந்த மாதிரி அமைச்சர் பேரை சொல்லியே நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி இதே Stalin எதிர்கட்சி தலைவராக பேசியிருக்கிறாரு. ஆனா ஆட்சி அமைஞ்சு இன்னைக்கு 4 ஆண்டுகளை தாண்டிட்டோம். எடுத்த நடவடிக்கை என்ன? இது வரைக்கும் ஒரே ஒரு நடவடிக்கை, ஒரு அமைச்சர் மேல, முதலமைச்சர் மேல ஏதாவது கடுமையான நடவடிக்கை, ஒரு விசாரணை முடிவடைஞ்சிருக்கு, குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு, எதுவுமே இல்லைன்னா அப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது எதுக்கு வாய்க்கிழிய இவ்வளவு பேசுறீங்க? உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் ஊழல் நடந்துச்சு. அதை விட மோசமா இந்த ஆட்சியிலும் ஊழல் நடக்குது. அடுத்தது Edappadi ஜெயிச்சு வந்தாலும் சொல்றேன், வரமாட்டாரு, வந்தாலும் இவங்க மேலையும் சரியான நடவடிக்கை எடுக்கப்படாது. அதுதானே ஆட்சி முறையா இருந்திருக்கு. அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசியில தானே திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி 50 ஆண்டுகளா எங்க நாட்டை கெடுத்து குட்டி சுவராக்கி வச்சிருக்கீங்க. அப்ப இதை மாத்தணும்னா ஒரு புதிய அரசியல் தானே வரணும். மன்னராட்சி பத்தி, மன்னராட்சி முறையை நம்ம எதிர்க்க வேண்டியதுதான். ஆனா அதை மன்னராட்சி கட்சியான திமுக அமைச்சரா இருந்துகிட்டு 3ஆம் தலைமுறை மன்னராட்சியில வர ஒரு அரசியல்வாதியா இருந்துகிட்டு PTR அவர்கள் இதை பத்தி பேசலாமா?